மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா யார் யாரெல்லாம் தங்களோட அப்பாக்கு பல மாசமா அல்லது பல வருஷமா நான் என்னோட அப்பாக்காக இந்த விஷயம் பண்ணணும்னு இருந்தேன்ப்பா, அதை இந்த மாதம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நூறு சதவீதம் சக்ஸஸ்ங்க. அது உங்களோட உத்தியோகமாக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை ஒரு பூர்வீக வளர்ச்சியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது அவருக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். சொல்ல போனோம்னா அப்பாவுடைய கனவை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஒரு மாதம் உங்களுக்கு அமையுங்க. மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாசத்துல பார்த்துக்கிட்டோம்னா உத்தியோகத்துக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் எடுப்பீங்க. உத்தியோகத்தில் இனி ஒரு அடுத்த லெவல் ஒரு ஹை போஸ்டிங் போகிறதுக்கு, இல்லை அதில் ஒரு மாற்றம் அடைகிறதுக்கு, அப்போ இன்னும் அதில் எப்படி நம்ம இன்கம் அதிகமாக வாங்கலாம் அப்படிங்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த மாதம் எடுப்பீங்க. இவ்வளோ நாள் வந்து ஒரு கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தையோ, இல்லை தொழில் வேலைக்கு போகிறோம் சம்பளம் வாங்குறது அதோட போதும் அப்படிங்கிற மாதிரி போதும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதத்தில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த இது நம்ம என்ன பண்ணலாம், அதன் மூலிமா நம்ம இன்கம் எப்படி நம்ம ஜாஸ்தி பண்ணலாம், அப்போ அதுக்கு நம்ம வேறு ஏதாவது கோர்ஸ் எடுத்து படித்தா கூட இன்னும் ஒரு ஹை லெவல் போஸ்டிங் கிடைக்குமா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் யோசனை பண்ணி அதுக்குண்டான முயற்சியை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமையுங்க. மிதுன ராசி அன்பர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எந்த ஒரு புது முறையும் வந்து இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டாம். சொல்ல போனோம்னா ஜூலை இருபத்தி ஒன்பது வரைக்கும் எந்த ஒரு புது முயற்சியிலையும் ஈடுபட வேண்டாம். அதுக்குண்டான நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருங்க. ஆனால் அதிகமாக அமௌண்ட்டு போடுறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா மட்டும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து போடணும். ஏன் அப்படின்னா மிஷினிங் ஒர்க்கை சார்ந்த நபர்களாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டுமான பணியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஃபேக்ட்ரி எந்த ஒரு துறையை சார்ந்த நபர்களாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஜூலை இருபத்தி ஒன்பது வரைக்கும் எந்த ஒரு புது முயற்சிகளையும் அதிக அளவு பணம் போட்டு பண்ணக்கூடிய எந்த ஒரு செயல்பாட்டிலும் இறங்க வேண்டாம். மிதுனம் ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதத்துல யார் யாருக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி திருமண தடை ஏற்பட்டுச்சோ, வரன் அமைஞ்சு அமையாம போறது, பிடிச்சி பிடிக்காம போறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த தடை தாமதம் விலகி இந்த மாதத்துல திருமணத்துக்குண்டான முழு முயற்சியும் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பா இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. மிதுனம் ராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதம் முழுவதும் எங்களுடைய வேலைப்பாடுகள் அனைத்தும் வேகமா நடக்கணும், மனமகிழ்ச்சியோடு இருக்கணும், நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும், தடை தாமதம் இல்லாம நல்ல ஒரு வருமான நிலை, நல்ல ஒரு சூழலுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்க பாலா திரிபுர சுந்தரி அம்மன் வழிபாடு எடுத்துக்கோங்க. முக்கியமா அவங்களுக்கு மந்திரம் சொல்லணும். பாலா திரிபுர சுந்தரி அம்மனுடைய மந்திரங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுனீங்கன்னாவே போதும், இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான நிலையில் இருக்குங்க.